உங்க வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்ல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
உடல்நிலையாக இருக்கட்டும், அவருடைய இந்த போராட்டம் சமுதாயம் இந்த நாட்டிற்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் கொடுக்கும் செய்தி அதுதான். நாம் எல்லாம் ஒன்றாக இணைய வேண்டும். இந்த உழைக்கும் மக்களின், ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளுக்காக ராகுல் காந்தி நடத்தும் போராட்டத்தில் நாங்கள் உங்களோடு இருக்கிறோம் அப்படின்ற செய்தி தான் இன்னைக்கு இந்த போட்டியின் மூலமாக சொல்லப்படுகிறது. எனக்கும் இதை முழுமையாக இருந்து பார்க்கணும்னு ஆசை. நானும் என்னுடைய எல்லையை மீறி இருந்துட்டேன். ஒருவேளை ஃப்ளைட்டு பறந்தாலும் பறந்துரும். இருந்தாலுமே கூட என் மனதெல்லாம் இங்கே தான் இருக்கும். உங்களுடைய இந்த போட்டியை நல்லபடியாக நடந்து நல்ல ஒரு வெற்றி வகையை எல்லோருமே இதில் பங்கு கொள்வோர் எல்லோருமே வெற்றி எட்டுவர் தான். ஏன்னா அந்த செய்தி அந்த மாதிரி. அப்படிப்பட்ட நல்ல உள்ளங்கள் இன்னைக்கு நடக்கட்டும். இதை மறுபடியும் இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்த எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு துரை சந்திரசேகர் அவர்களுக்கு ஒரு பலத்த கரகோஷத்தோடு இன்னும் விருது வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, என்றென்றும் நான் உங்களுடன் இருப்பேன் என்ற உத்தரவாதத்தை உங்களுக்கு கூறி நான் உங்களிடம் விடைபெறுகிறேன். குப்பம்ல இருந்து சேகர் பசியாவரம்ல இருந்து.
கொடி சுத்தி வரவங்க மட்டும்தான். ஆமா, கொடி சுத்தி வரவங்க மட்டும்தான் பிரைஸ். அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. இத ஒரு போட்டி ஒரு கொடி சுத்தினா போதும், விடுவா. அண்ணா ஒரே பாயிண்ட் இருக்கிறதுனால ஒரே கொடி, ஒரே பாயிண்ட் தான் இருக்குது. பாயிண்ட் ஒரே பாயிண்ட், ஜிபிஎஸ் பாயிண்ட் ஒரே பாயிண்ட், கொடி ஒரே கொடி. ஜிபிஎஸ் பாயிண்ட் மட்டும்தான். ஜிபிஎஸ் பாயிண்ட் ஒரே பாயிண்ட், ஒரே கொடி.
வெற்றி தோல்வி என்பது விளையாட்டில் சகஜம். தோல்வியை தாங்கக்கூடிய ஒரு வலிமை இருக்க வேண்டும். அனைத்தையும் நீங்கள் மிக வலிமையாக எடுத்து போன நீங்கள் உங்களோடு நாங்கள் தொடர்ந்து பயணிக்க வேண்டும். இது போன்ற நிறைய போட்டிகளை நிச்சயமாக நடத்துவோம். ஆக மீண்டும் ஒரு முறை சொல்லிக் கொள்கிறேன், சின்ன சின்ன தவறுகள், ஏன்னா இது முதல் தடவை நடந்திருக்கலாம். ஆகையினால எங்களுடைய வருத்தங்களை தெரிவித்துக் கொண்டு இப்போது வெற்றி பெற்ற அணிகளுக்கு விழா குழுவின் சார்பாக அறிவிப்பு வெளியிடப்படும். வெற்றி பெற்றவர்கள் மேடைக்கு வந்து உங்களுக்கு வழங்கப்பட்ட பரிசுகளை மிக மகிழ்ச்சியாக வாங்கிக் கொண்டு செல்லலாம் என்று சொல்லிக் கொள்கிறோம்.
சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் PLS அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு நமது கிராமத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
ஊர் நிர்வாகிகள் சம்பஸ் பரிசு காட்டுப்பள்ளி குப்பம். முதல் பரிசு காட்டுப்பள்ளி குப்பம் கிராம நிர்வாகிகள், போட்டியாளர்கள். சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் பரிசுகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார். பொன்னேரி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் பரிசுகளை வழங்குகிறார்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.